மக்கள் நலத்திட்டங்களை பெருமளவில் நிறைவேற்றி வரும் எங்கள் பக்கம்தான் மக்கள் எப்போதும் இருக்கிறார்கள், மக்களின் பக்கம் நாங்கள் இருக்கிறோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டுடன் செயல்பட்டு தன்னிகரில்லா தனிப்பெரும் அரசியல் தலைவராக திகழும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக சட்டப்பேரவையிலும் அரசு விழாக்களிலும் இதர நிகழ்ச்சிகளிலும் தமது உயரிய கொள்கைகளை உறுதிபட எடுத்துரைத்து வருகிறார். தமிழக மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் முதலமைச்சர் யார் பக்கம் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக விளக்கும் வகையில் 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் ஆற்றிய உரையை இப்போது காண்போம்.
மக்கள் நலப்பணிகளை மேற்கொண்டு வரும் எனது தலைமையிலான அரசின் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக புழுதிவாரி இறைக்கின்றவர்கள் பக்கம் மக்கள் இல்லை, அவர்களும் மக்கள் பக்கம் இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டது போல அவர்களது வீழ்ச்சிக்கு, அவர்களது அழிவுக்கு அவர்களது கட்சிக்காரர்கள்தான் காரணமாக இருப்பார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் கூட காரணமாக இருக்கலாம். எங்களை பொறுத்தவரையில் எவ்வித தடுமாற்றமும் இல்லாமல் இருக்கிறோம். ஏனெனில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துகின்ற எங்கள் பக்கம் மக்கள் இருக்கிறார்கள். மக்களின் பக்கம் நாங்கள் இருக்கிறோம். கல்வியே சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிகோலும் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக ஏழை எளிய, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட சமூக மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினர் கல்வி அறிவை பெறும் வகையிலான திட்டங்கள் எனது அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், 4 இணை சீருடைகள், புத்தக பைகள், காலணிகள், கணித உபகரண பெட்டிகள், கிரையான்ஸ் மற்றும் வண்ண பென்சில்கள், புவியியல் வரைபட புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகள் வழங்கப்படுகின்றன. இது தவிர மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர் குறித்த நேரத்தில் பள்ளி செல்ல வசதியாக விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகின்றன. மடிக்கணினிகளும் வழங்கப்படுகின்றன. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்துச் செல்லும் மாணவ மாணவியர் தங்களது கல்வி தகுதியை பதிவு செய்வதற்காக வேலை வாய்ப்பு அலுவலகங்களுக்கு சென்று அலைவதை தவிர்க்கும் வகையில் இந்த வேலை வாய்ப்பு பதிவு முறையை பள்ளிகளிலேயே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
இதேபோன்று சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருவாய் சான்றிதழ் ஆகியவற்றையும் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியரிடமிருந்து பள்ளி தலைமை ஆசிரியர் பெற்று மாணவ மாணவியருக்கு வழங்கும் முறையும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தேவைக்கேற்ப புதிய தொடக்க பள்ளிகளை ஆரம்பித்தல், தொடக்க பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாகவும், நடுநிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளாகவும், உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளாகவும் தரம் உயர்த்துதல் போன்ற நடவடிக்கைகளை எனது தலைமையிலான அரசு எடுத்து வருகிறது. உயர்கல்வியை எடுத்துக்கொண்டால் திருச்சிராப்பள்ளி, தேனி, தர்மபுரி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் புதிதாக அரசு பொறியியல் கல்லூரிகள் துவக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு முழுவதும் இதுவரை 11 பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. 24 பல்கலைக்கழக உறுப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் 12 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் தேசிய சட்டப்பள்ளி துவங்கப்பட்டுள்ளது. கல்லூரிகளின் உட்கட்டமைப்பு வசதிக்கென 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகின்றன. மொத்தத்தில் ஒரு கல்வி புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருக்கிறோம். விரைவில் 100 விழுக்காடு கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக தமிழகம் திகழும் என்பதை மிகுந்த பெருமிதத்துடன் இந்த மாமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.